ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இது வரைக்கும் வந்து ட்ராவல் வீடியோஸ், பைக் ட்ரிப் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஈவெண்ட் ஒன்று நடந்திருக்குங்க. சூப்பரான ஒரு குடும்ப நிகழ்வு தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். இது என்னென்னா, வீட்டிலே வந்து சுகப்பிரசவத்தில் வந்து குழந்தை எவ்வளோ பாதுகாப்பாக வந்து பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி கிட்டத்தட்ட வந்து ஒரு 400-500 குடும்பத்துக்கு மேலே வந்து ஒன்று சேர்ந்து அவங்களுடைய அனுபவத்தை வந்து பகிர். அது மட்டும் இல்லைங்க, இங்கே ஒரு மெயின் பார்க் ஒன்று இருக்குங்க. இதுக்கு வந்து தமிழில் சொன்னால் பசுமை அரங்குன்னு சொல்லுவாங்க. Lawn பார்க்குங்க. உள்ளார வந்து அவ்வளோ அட்மாஸ்பியர், சூப்பரான என்விரான்மெண்ட்டோட இருக்கக்கூடிய ஒரு பார்க்கு தாங்க. உள்ளார நான் போய் பார்க்கும்போது குழந்தைகள்லாம் நிறைய பேர் விளாடிட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. வாங்க உள்ளார போய் அதையும் சேர்த்து பார்க்கலாம். உள்ளார கேட்டில் என்ட்ரு ஆனதுக்கப்புறம் உள்ளார வந்து அந்த புக்ஸ் ஒன்று காமிச்சாங்க. அதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சுகப்பிரசவத்தை பற்றி போட்டிருந்தாங்க. அந்த ப்ரோ வந்து அது ரெண்டு டைப்பில் வந்து புக்ஸ்னால் இருந்தது, எடுத்து காமிச்சாங்க. சரி அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டு நேராக அண்ணாண்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருந்தது. அது வந்து ஓசை விநாயகர்னு சொல்லுவாங்க. நாம் வாங்க உள்ளார போய்
நம்மளோட வாழ்க்கையில சில விஷயங்களை சீராக்கிறதுக்கு நமக்கு வந்து நல்லா அறிவுறுத்தப்படும். ஏன்னா வாழ்க்கை பெரிய அறிவுறுத்தாம கிடையாது.
உள்ளார வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. கரெக்டாக வந்து 9 மணிக்கு வந்து தொடங்கின இந்த நிகழ்ச்சி வந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் வந்து நடக்குமா.
இயல்பாகவே நம்மளோட அமைப்பு எப்படின்னா, எல்லாருமே தெரியும், தூங்கி வளர்த்தது இல்லையா? அது அடையும் போது நம்ம அடைஞ்சதுதான் என்னன்னு நம்ம அப்படி சொல்லிட்டு இருக்கோம். கடவுள் நானா கண்டுபிடிச்சு நம்ம வெளியே உட்காந்துருக்கோம். இப்போ பக்கத்துல நம்ம கையிலேயே வந்து ஒரு குட்டியாக நம்ம வச்சுட்டு உட்காந்துருக்கோம். தேடி பயன்படுத்தணும் நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. இரவு தூக்கத்தை தொலைஞ்சதுனால என்ன நடந்துச்சு, அதையும் மற்ற அந்த மன வலிமையா எப்படி உண்மையா உணர்ந்து கடந்து வந்தாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த பகிர்வுகள் வந்து நமக்கு சொல்ல வராங்க. உங்களோட கேள்விக்கான பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த
என் பேர் கலைவாணி.
வேணாம் வேணாம் வேணாம்.
என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது வந்து சேலம். ரொம்ப தீர்மானமா இருந்தேன். 8 வருஷமா வரன் தேடிட்டே இருந்தோம். என்னை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ நல்ல பொண்ணுதான், ஆனா நடைமுறைக்கு ஒத்து வராததெல்லாம் நீ பேசிட்டு இருக்க, நீ நல்ல ஒரு மனநல மருத்துவரை பாருன்னு நிறைய பேர் சொல்லி மனசு நோகடிச்சிருக்காங்க.
உண்மையிலேயே வந்து இந்த பசுமை அரங்கத்துக்கு உள்ளார வந்து போனதுக்கப்புறம் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அழகாக ஒரு சைடு வந்து குழந்தைகள் விளாடக்கூடிய ஒரு பார்க் மாதிரி செட் பண்ணி, அதுக்கப்புறம் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஆடிட்டோரியம் மாரி வச்சு அந்த இடத்துல ஒரு ஸ்டேஜ் வச்சுட்டாங்க. இன்னொரு சைடு அந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன், டைனிங் டேபிள் எல்லாமே இருந்ததுங்க. பார்க்க முடிஞ்சதுங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோவாக போய் பார்க்குறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். Subscribe பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.
வேற இல்லையா?
எவ்வளோ ஜாலியாக அழகாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் குழந்தைங்க விளையாடிட்டு இருந்தீங்க பார்த்தீங்க இல்லையா? ஸோ அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அழகாக அங்கே வந்து அவங்களுடைய குழந்தை பிரசவம் எப்படி இருந்தது, எவ்வளோ பாதுகாப்பாக இருந்தது, எவ்வளோ பாதுகாப்பாகவும் இருந்த ஒரு விஷயத்தை வந்து எல்லாத்துக்கிட்டும் வந்து ஓப்பனாக அழகாக தெளிவுபடுத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து அங்கே பேசுகிறத வந்து கேட்க முடிஞ்சுதுங்க.
அப்பயும் அவர் முரண்பாடு பண்ணிட்டே தான் இருந்தார். ஒரே ஒரு ஸ்கேன் பண்ணி, என்ன இதுக்குள்ள எடுத்துக்கோங்க, இதுக்குள்ள இருக்கு, உடனே நிறுத்திடுங்க, ஆளை விட்டுருங்க. அதுக்கப்புறம் அவர் பேசுறதே இல்லை. சரி, நீ என்ன சொன்னாலும் கேட்க போறது இல்லை, நீ புருஷன் முடிவு 3 காலதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு.
வாங்க நம்ம அந்த ஸ்டேஜில் போய் என்ன பேசுகிறாங்கன்னு கொஞ்சம் கேட்போம் நாம். இப்போ வந்து இந்த வீடியோ அப்படியே சுற்றி அந்த பார்க்கை சுற்றி அழகாக வந்தேங்க நான்.
இப்ப வரைக்கும் கூட பேசுறதே இல்லை அவரு. ஒரே ஒரு செக்கப் போய்க்கலாம், பாப்பாவுக்கு ஊசி போட்டுக்கலாம், உங்களுக்கு ஊசி குத்தி விட்டுருவேன்னு சொன்னதுல இருந்து அவர் வாயே திறக்கிறது இல்லை, இருக்கிற இடமே தெரியாம இருக்கிறாரு. அப்புறம் எனக்கு மார்ச் 27ஆம் தேதி விடிய கால நேரம் 3:45 இருக்கும். அப்பதான் பனிக்கூடம் உடையுது. கிட்டத்தட்ட 7 மணி நேரம். உங்களோட எல்லா பயத்துக்கும் நான் ஒரு உதாரணமா இருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் சாப்பிட்டு வச்சேன், எல்லாமே சாப்பிட்டேன். இப்படிதான் சாப்பிடணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறோம் நம்ம. ஆனா ஒரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நம்ம என்ன சாப்பிட்டாலும் நம்ம பண்ணியிருக்கிற தவறு அந்த நேரத்திலயாவது நம்ம
நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் வேண்டாம் அப்படின்னு நான் டாக்டர் நைட்டு வந்து ஃபுல்லாக ஒரு மாதிரி இருந்துச்சு.
பேசிகிட்டு இருந்த ஸ்டேஜில் ஒரு முக்கியமான அம்சமே வந்து பார்த்திங்கன்னா, பழைய மரபு மாறாத இயற்கையோடு ஒன்றி போன இந்த மாட்டு வண்டிங்க.
காலைல 3 மணிக்கு பார்க்குறேன்,
நம்ம ரெண்டு சைடும் வந்து ரெண்டு வகையான மாட்டு வண்டியை வந்து பார்க்க முடிஞ்சுதுங்க.
வலி லைட்டாக இருந்தது, ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. அப்புறம் தான் ஃபோன் பண்ணி கேட்டோம், பிரசவ வலி தான் அப்படின்ட்டாங்க.
இதுனா ரொம்ப நாளாகுது பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து எங்கேயாச்சும் இதேமாரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் 5 மணிக்கு அப்புறம் தான் வலி லைட்டாக ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, வெளியில இருந்தாங்க. சரி, அவர் வந்ததுக்கப்புறம் குழந்தை அது ஒரு அவர் இருக்கும்போது அந்த குழந்தை பெற்றெடுக்கணுன்ற ஒரு வைராக்கியம் இருந்தது. அதனால அதை அந்த வலியை பொறுத்துக்கிட்டேன். பையன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அப்பா வந்துருவாங்க இருக்காங்க, அப்பா வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இருந்தாலும் என்னால வந்து ஒரு மணிக்கு மேல வலியை தாங்க முடியல. அம்மா என்ன சொல்லிட்டாங்க, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தா நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களால வலி வந்து இப்போ பொண்ணு இல்லையா, அதனால அவங்களே எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் எழுந்து நடக்க ஆரம்பிச்சேன். வலி தன்னால வந்துருச்சு. பையனுக்கு நான் சொல்லிட்டேன், ஒரு 2 மணி நேரம் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக வலியா இருந்தது. ஆனா வலி இருந்தது, ரொம்ப வலியா இருந்தது. சொல்லிட்டு இருந்தேன் பையன்ட்ட, தங்க அம்மாவில முடியல, சீக்கிரம் வெளியில வந்துருங்க, அம்மா இருக்காங்க முடியல தங்க, சீக்கிரம் வந்துருங்க, நீங்க நல்ல பிள்ளை இல்லையா அப்படின்னு நான் பேச ஆரம்பிச்சேன். அவன் அதை கேட்டு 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 நல்லாவே சப்போர்ட் பண்ணேன். நான் அதை ஃபீல் பண்ணேன்.
பிறந்தான். அவனுக்கும் இதே மாதிரி தான் மருந்து மாத்திரைகள் இல்லை, எந்தவித ஸ்கேன் கிடையாது. இன்னி வரையும் அவனுக்கு தடுப்பூசி எதுவும் இல்லை. நல்லபடியா வளரலாம். அதாவது தெரியுது, அது மற்ற குழந்தைகள் நம்ம இங்க தெருவுலையும் இருக்காங்க. மற்ற குழந்தைகள் பார்க்கும்போது இவனுடைய நடவடிக்கைகள் வேறுபடுது, நல்லா அது தெரியுது எனக்கு. இன்னி வரையும் இப்போ சளி காய்ச்சல்னா கூட நான் அப்படியே இயற்கையாக விட்டுருவேன். அது ஒரு நாள் ஒன்றரை நாள்ல சரியா திரும்ப அது சரி ஆயிடும். இவங்க முதல்ல இவங்க பக்கத்துல எனக்கு கொஞ்சம் அழுத்தங்கள் அதிகமா இருந்துச்சு. ஏன்னா இப்ப அவங்க வீட்டுல வந்து யாருமே ஏத்துக்கல, அவங்க அம்மா அவங்க அப்பா வகையில யாரும் ஏத்துக்கல, அழுத்தம் அதிகமா இருந்துச்சு. இப்போ என் தங்கச்சிக்கு முன்னாடிங்கிற வச்சு எனக்கு இது ரொம்ப சாத்தியப்பட்டுச்சு. அப்ப அவங்களுக்கு புரிஞ்சு போயிடுச்சு. இப்ப என் தங்கச்சி அவங்க கொஞ்சம் உடல் பருமனா இருந்தாங்க என் தங்கச்சி, அவங்களுக்கே ஆகுங்கும் போது நம்ம பொண்ணுக்கு ஆகுங்க அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்த்தி அதை அப்படியே சிறப்பாக அது அமைஞ்சிச்சு அந்த பிரசவம்ங்கிறது. அதனால இந்த கூட்டத்தின் வாயிலா சொல்ல விரும்புறது, பதட்டப்படாம பொறுமையா இருங்க. இயற்கையை நம்பி அதுகிட்ட சரணடைஞ்சோம்னா எல்லாமே சாத்தியம். நம்ம இப்ப வந்து தாய் தகப்பன் அது நமக்கு விட்டுட்டு போனதை விட நம்ம தாத்தா பாட்டி வாழ்க்கையை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். இதுதான் நம்மளுடைய வேலையே. ஏன்னா தாய் தகப்பன் தான் இந்த இடத்துல நமக்கு ஏதோ கொஞ்சம் தவறுகள் பண்ணது மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா தாத்தா பாட்டி சரியா தான் வாழ்ந்திருக்காங்க. சரியா அவங்க வந்ததுல நடுப்பற இந்த ஒரு 50 வருஷத்துக்குள்ளதான் இந்த வேலைகள் ஏதோ நடந்திருக்கு. அடுத்தது நம்ம இந்த தாத்தா பாட்டி வாழ்க்கையை இந்த அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போயிட்டோம்னாலே அவங்க அந்த அடுத்த வாழ்வியல் எல்லாம் நல்லபடியாக கடத்தி இருப்பாங்க. இந்த விஷயத்துல வந்து இப்ப சீர்காழி மண்ணில் வந்து இன்னைக்கு நான் பேசுறேன். இது எனக்கு ரெண்டாவது முறை. இது ஏற்கனவே வந்து நம்ம அந்த தடுப்பூசி எதிர்ப்பாக இருந்த போராட்டத்திலையும் நான் வந்து கலந்துக்கிட்டேன். அப்ப ஐயா சுதாகர் ஐயாவெல்லாம் எனக்கு தெரியாது, வந்திருந்தேன். எனக்கு நின்னாங்க. இப்ப ஐயா அன்பையாவா இருக்கட்டும், நலம் சுதாகர் ஐயா இருக்கட்டும், Jaison ஐயா இருக்கட்டும், காமாட்சி சங்கர் ஐயா இருக்கட்டும், சவுந்தரபாண்டியன் ஐயா, அருள் அம்மா எல்லாருமே எனக்கு வலுவா இருந்தாங்க.
Live check
ஐயா விஜய், இவங்க எல்லாமே. இவங்கெல்லாம் இப்ப வந்து இந்த விஷயத்துல வந்து ஒரு காவல், இந்த காவல் இல்லாம நம்ம அடுத்தது நகர்த்த முடியாது.
bro, live check பண்ணுங்க.
ஏன்னா இந்த காவல் இல்லாம, இந்த தளபதிகள் இல்லாம அடுத்தது நான் போயிருக்கோம்னா அது எனக்கு வந்து சாத்தியப்படுமாங்கிறது எனக்கு தெரியாது.
லைவ் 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 செக் பண்ணுங்க.
இவங்க வந்து நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஒரு முன்னாடி தளபதி மாதிரி வந்து நின்னாங்க. அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்த்தணும். இல்லைன்னா எனக்கு இந்த ரெண்டு செயலும் சாத்தியமாங்கிறது எனக்கு தெரியாது. அதனால இவங்கெல்லாம் நமக்கு தளபதியா இருக்கிற வரையும் நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்ல. நம்ம எதா இருந்தாலும் சட்ட, இப்ப என்னுடைய குழந்தைக்கும் என் தங்கச்சி குழந்தைக்கும் பிறப்பு சான்றிதழ்ங்கிறது தாமதப்படுத்தி தான் கொடுத்தாங்க.
ஆங்கில மருத்துவத்தை தூக்கி எறிஞ்சிட்டு தன்னுடைய பிள்ளைங்களுக்காக வச்ச ஸ்கூல் இது. ஸோ ரொம்ப அவங்க கிட்ட பேசும்போது நம்ம இதுவரைக்கும் தேடின தேடல் இல்லாம நிறைய தேடல்களுக்கு விடை கிடைச்சது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீங்க வந்து குழந்தை ஒரு தப்பு செஞ்சுட்டான், அப்ப அவனை நம்ம வந்து என்ன திட்டுவோம், உனக்கு பணத்தோட அருமை தெரியுமா உனக்கு அப்படின்னு நம்ம திட்டும் போது பண்ணி எவ்ரி ஃபர்ஸ்ட் சாட்டர்டே எங்களுக்கு ஒரு பிரீஃபிங்கை கொடுக்கறது. எவ்ரி வீக் 3-4 டேஸ் அவங்க அவுட்டிங் தான், ஃபுல்லா அவுட்டிங் தான். அஞ்சாம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அவங்களுக்கு எந்த புக்கு கிடையாது. பேக் எடுத்துட்டு போவாங்க, ஒன் ஸ்பேர் ஆஃப் க்ளோத் தான், ஒரு துணி மட்டும் அவங்க பேக்ல இருக்கும். இந்த மாதிரியான அந்த கல்வி இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நாங்க அந்த கல்வியை வால்டார்ஃப் சிஸ்டத்துல சென்னையில தொடங்குறோம். இதுதான் எங்களுடைய அனுபவ பகிர்வு. மருட்டி சுகத்தை பத்தி அவங்க சொல்லுவாங்க, ஓரிரு வார்த்தைகள் அது கேளுங்க.
நிகழ்ச்சிக்கு வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃபுல்லாக இருந்தது, க்ரௌடாக தான் இருந்தது. அவங்க பேசுகிற விஷயத்த வந்து எல்லாருமே ஆர்வத்தோடு கேட்டுட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுதுங்க. குழந்தைகள் வந்து இப்போ சுகப்பிரசவம் வந்து வீட்டிலேயே பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அந்த குழந்தைக்கு வந்து எந்த ஒரு ஸ்கேனு, எந்த ஒரு மருத்துவ ரீதியாக டேப்லெட்டு தான் எதுவுமே நாங்கள் எடுத்துக்கிறது கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற குழந்தைங்கள்லேருந்து வேறுபடுறான் அப்படிங்கிறது மட்டும் அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அது இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த குழந்தைக்கு வந்து ஏதாச்சும் ஒரு சளி தொற்றல் இதுமாரி ஏதாச்சும் வருது அப்படின்னாக்கா அது நாள் பட ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துட்டு அது வந்து தானாகவே சரியாயிடுதுங்க அப்படிங்கிறதையும் சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நிகழ்ச்சி இவ்வளோ சிறப்பாக போயிருக்கு, அழகாக தொகுத்து வழங்குறோம் அப்படின்னாக்கா இவங்களால மட்டும்தான் முடியும்னு நினைக்கிறேங்க.
முதல்ல புரியல, அவளுக்கு புரியல, அவங்களோட குடும்பம் அந்த பிரதிபலிச்சிருந்தது. அடுத்த சகோதரி பாத்தீங்கன்னா அது இதுதான் இயல்பு நிலை பிரசவம். எப்படி அந்த காலத்துல இருந்து இயல்பு அதை அவங்க எடுத்துக்கிட்டனால மட்டும்தான் 10-15 குழந்தைங்களை அவங்க பாட்டுக்கு பத்திக்கிட்டு அந்த குழந்தைங்களை அவங்கள ஊட்டி வளர்த்துட்டு அங்கேயும் தாய்மையை வந்து உணர வச்சுட்டே இருந்தாங்க இல்லையா? அப்போ ஒரு பிரசவம் வந்து இயல்பானது அப்படின்னா, இப்போ அந்த சகோதரி சொன்ன இன்னொன்னு அடுத்த வருஷம் எந்த பயிற்சியும் முயற்சியும் இல்லாத பிரசவங்கள் முடிச்சிட்டு அந்த சகோதரர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதுதான். நானா இருந்தாலும் அப்படிதான், யாரா இருந்தாலும் அப்படிதான். இப்ப அப்பாடா இப்படி பிள்ளை பார்த்தா எத்தனை பிள்ளை வேணா பத்துக்கலாம். இதுதான் வந்து அவ்வளவு வழியை நம்ம அனுபவிச்சுப்போம். வழி அப்படிங்கிறது அதை பத்தி நம்ம வந்து பேசுவோம். நிறைய பேர் வந்து வழி குடிச்ச கழகத்துல இருக்காங்க.
இந்த Lawn Park இல் வந்து நம்ம எல்லா சைடும் வந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிற இடம், டைனிங் டேபிள். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் விளையாடக்கூடிய ஒரு அரங்கமும் தனியாக இருக்குங்க. நம்ம வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு. அழகாக வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து உட்காந்துக்கிட்டு குழந்தைய கொஞ்சிக்கிட்டு அழகாக ரிலாக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி மாவட்டத்திலேருந்து வேறு ஒரு மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறாங்க இவங்க.
அந்த அரங்கத்துல குழந்தைகளுக்கான நிகழ்வு நடந்துட்டு இருக்குது. சகோதரி பார்த்துப்பாங்கம்மா, நீங்க அவங்க வந்துருங்க, பார்த்துப்பாங்க, அனுப்பி விட்டுருவாங்க. இப்போ புதுசா வந்திருக்க குழந்தைங்க.
இங்கே தனிப்பட்ட முறையில் குழந்தைகளுக்குன்னு ஒரு அரங்கத்தை வந்து ஒதுக்கி கொடுத்து அங்கே வந்து குழந்தைகள் வந்து விளையாடி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த குழந்தைங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு மேடம் வந்து அவங்களுக்கு விளையாட்டு எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாகவும் இருந்துச்சுங்க இந்த இடம்.
வலது காலை பின்னாடி வச்சுக்கோங்க. வலது காலை பின்னாடி வச்சுக்கணும். அதவே திருப்பி முன்னாடி வைக்கணும். வேகமா செய்யுங்க, பின்னாடி முன்னாடி. கொஞ்சம் நளினமா செய்யுங்க, சாணி தட்டுற மாதிரி செய்யுங்க, அழகா செய்யுங்க. மாஸ்டர் எப்படி சொல்லி தந்தாரு? மாஸ்டர் எப்படி செய்றாரு? அவன் நீங்களும் செய்யுங்க.
ஹலோ.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன சொல்லி தந்தாரு மாஸ்டர்? அதை செய்யுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் செய்யுங்க. சூப்பர் செய்யுங்க. நீங்க என்ன செய்ய மாட்டீங்களா? செய்யுங்க. Second step, second step. Yes, correct. Second step, first step, first step, second step, second, first, second, first. Okay, thank you master. Master கொஞ்சம் கை தட்டிங்க. Okay, thank you,
இந்த கிட்டு வாங்கி கன்ஃபார்ம் பண்ண அதை உறுதி செஞ்சேன். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து எப்படி நம்ம அடுத்தது இவங்களுக்கு வழி நடத்துறது அப்படின்னு நான் குழுவில் இருக்கிற நண்பர்கள்ல கேட்டேன். இவங்க என்ன குழுவுல இணைச்சு விட்டாங்க. அப்ப வந்து குழுல இருக்கிற அக்கா வந்து எனக்கு இறைவழி சுகப்பிரசவம் புக்கு, பஸ்லூர் ரஹ்மான் ஐயா எழுதின புக்கு, அதை வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. இது என் மனைவிக்கு வாங்கி கொடுத்தாங்க. அவங்க ஒரு டைம் ரெண்டு டைம் படிச்சாங்க. படிச்சுட்டு
இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா இது வந்து மூலிகை ஜூஸுங்க. இது வந்து அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்ததாக பார்க்க முடிஞ்சுது. இன்னொரு பக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூலிகை வாட்டர். சாதாரணமாக தண்ணியில் வந்து ஒரு மூலிகை கலந்து கொடுத்துருவாங்க. அவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் நிறையா குடிச்சிட்டு இருந்தேன். அது பக்கத்தில் கலக்கிற அந்த ஜூஸ் வந்து நான் விடவே இல்லைங்க. நான் ஃபுல்லாக வந்து லிக்விட் நிறைய குடிச்சேங்க நான். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. உடம்பும் நல்லா எனர்ஜெட்டிக்காகவும் இருந்ததுங்க. அது பார்த்துட்டு பக்க கிச்சனில் போனேன், என்ன ரெடி பண்ணிகிட்ருக்காங்கன்னு அவங்க அந்த அக்காக்கிட்டே நான் கேட்டேங்க நான் இது.
அக்கா, நீங்க என்ன பண்றீங்க? என்னென்ன இது மிக்ஸ் பண்ணிருக்கீங்க?
இல்லையா?
ஆ
வேர்க்கடலை,
ஆ
கேவுரு மாவு தான் சொல்லணும். கேவுரு மாவு, வேர்க்கடலை, முருங்கைக்கீரை, பூண்டு, காரம், மிளகா, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, வெங்காயம், பெருங்காயம்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க. ஆயில்லாம் எதுவுமே மிக்ஸ் பண்ணல, டைரக்டா வாட்டர்.
நார்மலாக.
நார்மல் அடை, கேவுரு அடை.
அடைன்னு சொல்லலாம், அடைன்னு சொல்லலாம்.
இது என்னது? என்ன கூட்டு? கூட்டு மாதிரி இருக்கு.
பல காய்கறிகள் சேர்ந்த பால் கறி.
பால் கறி. நிறைய ஏகப்பட்ட காய்கறி, வெறும் காய்கறி தான். அதனால பால் கறி. வேற என்ன ஸ்பெஷல்?
ஸோ இந்த சுற்றி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, அங்கே உள்ள சகோனா என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னாக்கா, அந்த லெமன் புழிஞ்சு நல்லா ஏதோ ஒரு ஜூஸ் ஒன் மாரி ஒன்று க்ரியேட் பண்ணிகிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுதுங்க. அவ்வளோ சப்போர்ட்டு இந்த ப்ரோக்ராம் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் வரங்களை வந்து நல்லா கவனிச்சாங்க மட்டும் நல்லா சொல்ல முடியும்.
ரெண்டாவது ஆப்ரேஷன் ஆனா நாட்டுக்கோழி ஜாமான் இப்பதான் பெத்துக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது மேல போய் அதிகமா போய் எண்ணெய் எடுத்ததுக்கு அப்புறம் இது மாதிரி சொல்றாங்க, ரெண்டாம் தேதி வந்து அட்மிஷன் போட்டுருங்க, உங்களுக்கு ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
காவேரி வரோம்னா காவேரி.
என்னங்க இது மாதிரி சொல்றீங்க, ஆப்ரேஷன் பண்ண தையல் பிரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறமேட்டு எங்க வீட்டுக்காரங்க, ஆனா எங்க வீட்டுக்காரங்களாலதான் எல்லாமே, அவங்க தான் எனக்கு எங்க போய் சுகர் பிரசவம் ஆகணும், எங்க இடத்துல நடக்குது, என்ன பண்ணணும், என்ன புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரிதான் இருக்கேன் இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில டெலிவரி அப்புறம் ஒரு கார் வச்சுட்டு அவங்க ஒரு தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அவங்களும் இது மாதிரி ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டாவது சுகப்பிரசவம் பெற்றுக்கிட்டாங்க. அவங்க இதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் தான் பெற்றுக்கிட்டாங்களே, அவங்க மட்டும் தான் கூட இருந்தாங்க. அவங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. இது மாதிரி ஃபர்ஸ்ட் சரி டெலிவரி அவங்க வீட்லயே போய் பெற்றுக்கலாம்னு போனோம். அதுக்கப்புறம் அவங்க பெற்றுக்கலாம், அவங்க வீட்டுல ஒரு சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கே திருப்பி வந்துட்டோம். இந்த இடத்துல பெற்றுக்கணும்னு நினைச்சது இங்கதான் குழந்தை பிறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இதுக்கே கார்ல வரும்போது எனக்கு எங்க வீட்டுல போய் சுகப்பிரசவம் பெற்றுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க, என்ன எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில நான் சொல்லிட்டே வந்தேன் அவங்கள்ட்ட, ஆடு மாடுலாம் என்ன எங்க ஹாஸ்பிட்டல் போய் பெற்றுக்குது எல்லாம்.